தென்காசியில் ஒரு இடம் வாங்கணும். வாங்கின இடம் என் பையன் பேரன்னு தலைமுறை தலைமுறையாக சொத்தாகவே இருக்கணும், பல மடங்கு லாபம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கரெக்டாக அப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்க, அமிர்தா வித்யாலயம் ஸ்கூல் ஆரம்பிக்க போகிறாங்க. ஒரு ஸ்கூலு, இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த பக்கம் பாருங்கள், நல்லமணி வித்யாலயம்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. இந்த மாதிரி அந்த பக்கம் ஒரு காலேஜும் இருக்குது. ஏன்னா இப்படி ஸ்கூலு காலேஜு நிரம்ப இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் ரெண்டரை சென்ட் வீட்டு மனை வெறும் ஆறு லட்ச ரூபா. சென்ட்டுக்கு ஆறு லட்சம் இல்லை, ரெண்டரை சென்ட்டே ஆறு லட்சம் தான். ரொம்ப ரொம்ப ஆஃபர்டபுளான ரேட்டில் கம்மியான பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கேன். இதை விட கம்மியாலாம் தென்காசி நகராட்சி லிமிட்டுக்குள்ளார யாராலையும் கொண்டு வர முடியாது. ஓப்பன் சேலஞ்சு பண்ணுறேன், யாராலையும் இந்த ரேட்லலாம் பிளாட்டு கொண்டு வர முடியாது. ஸ்கூல் பார்த்துக்கிடுங்க, அங்கோடி ஸ்கூல் பார்த்துக்கிடுங்க, அங்கிட்ட ஒரு காலேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்குது, அந்த பக்கம் பாலிடெக்னிக் இருக்குது, ஐடி இருக்குது. ஸோ எல்லா வசதிகளுமா இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் பிளாட்டு கொண்டு வந்திருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல பிளாட்டு எடுத்தால் விற்கிறதுக்கே தோணாது உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரியான லொக்கேஷனில் பிளாட்டு நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. இப்போ வந்திருக்கு, அது வெறும் நாலு பிளாட்டு தான் வந்திருக்கு. அதிர்ஷ்டம் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் பிளாட்டு கிடைக்கும். வாங்க, இப்போ நான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி ஒரு இடத்த தென்காசியில் ரியல் எஸ்டேட் பார்க்குற யாராலையும் கொண்டு வர முடியாது. ஓப்பன் சேலஞ்சு, உண்மையிலேயே ஓப்பன் சேலஞ்சு பண்ணுறேன். இந்த பாருங்க, ஒரு அங்கே பாருங்க, அதில் ஒரு மில்லு, ஒரு கூந்தல் மில்லு இருக்குது. அப்படியே அந்த பக்கம் பாருங்க, ஒரு ஊரே இருக்கு. போகும்போது அந்த இடத்துல வரும்போது காமிச்சு பாருங்க, மறுபடியும் போகும்போது அந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன். தேசியா நகர். நம்ம தென்காசியில் மங்கம்மாள் சாலையில் கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா புதுசாக வரப்போகிற ப்ராஜெக்ட், அதுக்கு பக்கத்தில் இந்த இடம்லாம் இருக்குது. இது ஒரு நாலே பிளாட்டு தான் மொத்தம் நம்ம கையில் எடுத்திருக்கோம். மொத்தத்தில் ஃபிக்ஸடாக ஆறு லட்ச ரூபா தான். சென்ட்டுக்கு கணக்கு போட்டுக்கிடுங்க, ரெண்டரை சென்ட் பிளாட்டே வெறும் ஆறு லட்ச ரூபா தான். ஒரு மரம் ஆறு லட்ச ரூபா ஃபிக்ஸடாக கொடுங்க, எடுத்துக்கிடுங்க. அந்த அதில் ஒரு வீடு இருக்குது, அங்கே ஒரு மில் இருக்குது, அங்கே ஒரு வீடு இருக்குது, இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்டும் இருக்குது. இப்போ இதுக்கு பக்கத்தில் சில ப்ராஜெக்ட்லாம் வர சொல்லியிருக்காங்க. தென்காசியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் வரப்போகுதுன்னு. தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. உண்மையிலேயே அந்த ப்ராஜெக்ட்லாம் வரப்போதான்னு கேட்டால் அதோட மேப் ஒன்று ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இந்த ஏரியா பக்கத்தில் தான் கலெக்டர் பங்களா, கலெக்டரேட்டுக்கே ஆஃபீஸ் இங்கே தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. உண்மையாக போய் எனக்கு தெரியாது. மேப் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குது, அதை உங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுறேன். தற்சமயம் இங்கிருந்து ஆரம்பித்து அந்த மரம் வரைக்கும் நாலு பிளாட்டு கைவசம் வந்திருக்குது. இந்த பட்ஜெட்டில் தென்காசிக்குள்ளார யாராலும் இடம் தர முடியாது. அதுவும் வீடுகள் இருக்கிற இடத்துல இடம் தர முடியாது. சும்மா காமிப்பாங்க. இதே லேஅவுட்டுக்குள்ளார உள்ள ஒரு மூ முந்நூறு நானூறு பிளாட்டு தள்ளி கொண்டு காமிப்பாங்க. அங்கே கொண்டு வச்சுட்டு பிளாட் ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் சொல்லுவாங்க. ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்திருக்கேன். இந்த நமக்கு பின்னாடி மலை மாதிரி காடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது காடுன்னு நினைக்காதீங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் அது ஊராக போகிற இடம். என்ன தம்பி இப்படிலாம் சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட உண்மையிலே வாட்ஸ்அப்பில் இப்படி தான் நிறைய ஸ்கெட்ச் வந்துகிட்டு இருக்கு. அது ஒரு ஸ்கெட்ச் நம்மகிட்டே கிடைச்சிருக்கு, உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அது என்னென்னு வரான்னா, இல்லை சப்ஜெயில் வருதாமா, இங்கே தான் கலெக்டர் பங்களா வருதாமா, இங்கே தான் எஸ்பி ஆஃபீஸோட பங்களா வரப்போகுதுங்கிறாங்க, இங்கே தான் வந்து டீச்சர் ட்ரைனிங் அந்த இன்ஸ்டியூட் இருக்குல்ல அதுக்கான அஃபிஷியல்ஸோட ஆஃபீஸ்லாம் அங்கே தான் வரப்போகுதுங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பில்டிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கவர்மெண்டோட ப்ராஜெக்ட்லாம் அந்த சைடு தான் இருக்குங்கிறாங்க. ஸோ அந்த டைமில் இதோட வேல்யூலாம் கூடிரும். இப்படித்தான் மதுரையில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எய்ம்ஸ் வரப்போகுது வரப்போகுதுன்னு. ஒருத்தர் நம்பலை. இப்போ அங்கே போய் பாருங்க, இடத்தோட விலைகளுங்க சும்மா நடுக்காட்டில் எய்ம்ஸ் கட்ட மாதிரி கட்டிட்டு இருக்கான். சென்ட் பத்து லட்சங்க. அதே மாதிரி சூழ்நிலை தென்காசியில் வந்துடக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம நிற்கிற லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் மெடிக்கல் காலேஜ் அப்ரூவ் ஆயிருக்குது.
இதுதான் சூழ்நிலை தென்காசிக்கு. தென்காசியில் லேண்டெல்லாம் ரொம்பலாம் ஒன்றும் இல்லை. இது வந்து சென்னை கிடையாது, நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கிறதுக்கு. மொத்தமே மூணு கிலோமீட்டரில் சிட்டி முடிஞ்சிடும். இந்த ஏரியாவில் இந்த மாதிரி பட்ஜெட்டில் இடங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தற்சமயம் ஒரு நாலு பிளாட் அவைலபிளாக வந்திருக்கு. இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணி வைங்க, பிள்ளைங்க காலத்துக்கு ஆகும். நீங்கள் சொல்லுவீங்க, எங்கள் தாத்தா எனக்கு எடுத்து போட்டிருந்தா நான் சேஃபாக இருந்திருப்பேன், எங்கள் அப்பா எடுத்து போட்டிருந்தா சேஃபாக இருந்திருப்பேன்னு. இதையே உங்கள் பையனும் சொல்லணுமா இல்லை உங்கள் பேரனும் சொல்லணுமாங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. இன்றைக்கி எடுத்து போடுறது உங்களுக்கு கை கொடுக்க இல்லையோ, உங்கள் பையனுக்கும் பேரனுக்கும் கண்டிப்பாக கை கொடுக்கும். நம்புங்க, ஃபாலோ பண்ணுங்கள்.